அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் இருபத்தி ஒன்று. உடல் மீது பற்று கொண்டுள்ள மூடர்களுடைய செய்கை எவ்வாறு இருக்கும் என்று சொல்லுகிற செய்யுள். பெறுதிக்கண் பொச்சாந்து உரைத்தல், உயிரை இறுதிக்கண் யாம் இழந்தேம் என்றல், மறுவந்து தன் உடம்பு கன்றுங்கால் நாணுதல், இம்மூன்றும் மன்னா உடம்பின் தொழில். தாய் தந்தையரை மதிக்காமல் வாழ்வது, அவர்கள் இறக்கிற வரை அவர்களுக்கு சோறு போடுவது கிடையாது. ஆனால் இறந்த பின் டாம்பீகமாக பெரிய பாடையிலே கட்டி ஊர் ஊராக எடுத்துச் செல்வது, அவர்கள் இல்லையே என்று துன்பப்படுவது ஒன்று. இரண்டாவது, துன்பம் வருகிற போதுதான் நல்ல அற செயல்களை செய்யாமல் போய்விட்டோமே என்று வருத்தப்படுவது. இப்படி தாய் தந்தையரை மதிக்காமல் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது அவர்களுக்கு எதுவும் செய்யாமல் பின்னால் அவர்கள் மறைந்த பின்னால் வருந்துவது. இறுதி காலம் வருகிற போது கைகால் அசைவற்று, கண் பார்வையற்று, காது கேட்காத போது, வாய் பேச முடியாத போது, ஐயோ நல்ல காரியங்களை எல்லாம் செய்யாமல் போய்விட்டோமே வாழ்க்கையிலே என்று கருதுவது ஆகிய செயல்கள் உடல் மீது பற்றுக்கொண்டு வாழ்க்கையை வீணடித்தவர்களுடைய தொழிலாகவே இருக்கிறது என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுள். பெருதி கண் பொச்சாந்து உரைத்தல், உயிரை இறுதி கண் யாம் இழந்தேம் என்றல், மறுவந்து தன் உடம்பு கன்றுங்கால் நாணுதல், இம்மூன்றும் மன்னா உடம்பின் தொழில். நன்றி, வணக்கம்.